நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தேனி மாவட்டம் பெரியகுளம் ஜெயராஜ் அன்னபாக்கியம் மகளிர் தன்னாட்சி கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சி நல்லு, காவல் துணை கண்காணிப்பாளர் பெரியகுளம் கலந்து கொண்டார். மேலும் ஜெயராஜ் அன்னபாக்கியம் மகளிர் தன்னாட்சி கல்லூரி முதல்வர் முனைவர் அருட்சகோதரி சி ஜேசுராணி மற்றும் முனைவர் அருட்சகோதரி பாத்திமா மேரி, சமூக சேவகர் அப்பாஸ் மைதீன், முனைவர் எல் ஆர் சார்லட் ஷர்ம்லி உரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் அருள் சுனிலா, திட்ட அலுவலர்களும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களும் பஞ்சாயத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.